ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் யந்திரிகா பத்ததி அப்படிங்கிற புது சாப்டருக்கு போகிறோம். இந்த யந்திரிகாங்கிறது என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் மரவடியிலெல்லாம் இந்த கட்டவரல் நுழைப்பதற்கோசரம் ஒரு குமிழ் இருக்கும், மேலே ரெண்டு கால்லையும் இருக்கும். அது நடுவில் கற்பனை பண்ணிக்க முடிகிறது. அந்த அதில் தான் காலை விரலை மாட்டின்ட்டு அந்த பாதுகையை நாம் அணிந்து கொள்ள முடியும். அந்த குமிழியை பற்றி சொல்கிறார் இந்த பகுதியில். அந்த நினப்போடு இந்த ஸ்லோகத்தை படிப்போம். எப்படி இருக்குது ஸ்லோகம்? 801வது ஸ்லோகம். உதக்ர யந்திரிகாம் வந்தே பாதுகாம் யத் நிவேசனாத் உபர்யபி பதம் விஷ்ணோஹ பிரத்யாதிஷ்ட பிரசாதனம். உதக்ர யந்திரிகாம் வந்தே பாதுகாம் யத் நிவேசனாத் உபர்யபி பதம் விஷ்ணோஹ பிரத்யாதிஷ்ட பிரசாதனம். இப்படி இருக்க அர்த்தம். உதக்ர அப்படின்னா மேல் நோக்கி நீண்டு கொண்டிருக்கும், பாதுகாம் பாதுகைகளினுடைய, யந்திரிகாம் அதான் குமிழ்களுக்கு, கால் கட்டை விரல்களுக்கு இடையே விளங்கும் இவைகளால் தான் பாதுகைகளை அணிய முடியும் அப்படின்னு நம்ம புரியறதுக்கோசரம் யந்திரிகாமுக்கு இவ்வளோ எழுதியிருக்கு. குமிழ்களுக்கு வந்தே நமஸ்காரம், பாதுகைக்கு நமஸ்காரம். இப்போ பாதுகையில் இருக்கிற அந்த விரலில் மாட்டிக்க போகிற அந்த குமிழ்களுக்கு நமஸ்காரம். இப்போ எத்து நிவேசனாத்து இவைகள் இருப்பதால், இவைகளுடைய இருப்பால்னு அர்த்தம் அவர் எழுதியிருக்கிற ஸ்டைலு. நாம் இவைகள் இருப்பதால் விஷ்ணோகோபதம் விஷ்ணுவினுடைய திருவடிகளின் உதக்ர முன்பக்கத்தில் பிரசாதனம் அலங்காரமோ ஆபரணமோ பிரத்யாதிஷ்ட தேவையற்று இருக்கிறது. அதனால் அவற்றை தள்ளி வைத்திருக்கிறது. பிரத்யாதிஷ்டனா ஒதுக்கி வைக்கிறதுன்னு தான் அர்த்தம். இந்த பிரசாதனம்ங்கிறது ஆபரணம்னு அர்த்தம். நம்ம அலங்காரமோ ஆபரணமோன்னு கூட சேர்த்துட்டோம். இதெல்லாம் தேவையில்லாமல் போயிட்டு, ஏன்னா அந்த குமிழ்னால் பெருமாளுடைய முன்பகுதி திருவடிகளினுடைய முன்பகுதி அழகு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறார் தேசிகன் சுவாமி. புரிய வச்சுட்டு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேணால் இன்னொரு தான் அர்த்தம் படிச்சுடலாம். மேல் நோக்கி நீண்டிருக்கும் பாதுகைகளினுடைய குமிழ்களுக்கு, அதாவது கால் கட்டை விரல்களுக்கு இடையே விளங்கும் இவைகளால் தான் பாதுகைகளை அணிய முடியும். வந்தே நமஸ்காரம்.
எத்து நிவேசனாது இவைகள் இருப்பதால் விஷ்ணுவின் திருவடிகளின் முன்பக்கத்தில் அலங்காரமோ ஆபரணமோ தேவையற்றிருக்கிறது. அதனால் அவற்றை தள்ளி வைத்திருக்கிறது. இதுதான் ஸ்லோகத்தோட மொத்த அர்த்தம். ஸ்லோகத்தை ஒரு படிச்சு விடலாம். உதக்ரயந்திரிகாம் வந்தே பாதுகாம் யத் நிவேசனாத் உபர்யதி பதம் விஷ்ணோஹோ பிரத்யாதிஷ்ட பிரசாதனம். இந்த பிரசாதனம் என்ன படிங்க, நான் சாதாரண தான் இல்லை, நாலாவது தான் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்பொழுது 802வது ஸ்லோகம். பிரசபம் பிரதிருத்ய கண்டகாதீன் பவதி சௌரீபதாம்புஜாத் அதஸ்தாத் சரணாவனி தாரயதி அமுஷ்மின் உச்சித சாயம் உபர்யபி பிரீத்திகம். பிரீத்திகம் இல்லை, பிரதீகம். பிரதீகம் எப்படி பாருங்க. பிரசபம் பிரதிருத்ய கண்டகாதீன் பவதி சௌரீபதாம்புஜாத் அதஸ்தாத் சரணாவனி தாரயதி அமுஷ்மின் உச்சிதச்சாயம் உபர்யபி பிரதீகம். இப்போ அர்த்தம் பார்க்கலாம். சரணாவணி அப்படின்னு பாதரட்சையை கூப்பிடுறார். சரணாவணி பாதரட்சையே பவதி தேவரீர் சௌரி பதாம்புஜாத்து பெருமானின் திருவடி தாமரைகளை அதஸ்தாத்து கீழ்ப்பகுதியிலிருந்து கண்டகாதீனு முள் போன்ற கூர்மையான பொருட்கள் பிரசபம் பிரதிருத்திய பெருமானை மிகவும் வருத்தாதபடி தடுத்து நிற்கிறீர். இந்த இடத்துல பிரசபங்கிறது வெறும் ரொம்ப வயலண்ட்டான ரொம்ப கொடூரமான அர்த்தம், அவ்வளோதான். இந்த பிரதிருத்தியங்கிறது நிறுத்துறதுன்னு தான் அர்த்தம். நாம் நடுவில் இப்படி சேர்த்துருக்கோம். பெருமானை மிகவும் வருத்தாதபடி தடுத்து நிற்கின்றீர். இந்த பிரதிருத்தியக்கு அதான் அர்த்தம், தடுத்து நிறுத்துறதுன்னு அர்த்தம். பிரசவம் வந்து வலிமையான தாக்குதல் அப்படின்னு நாம் சேர்த்துட்டுருக்கோம். ஆயிட்டான். இப்போ அமுஷ்மின்னு உபர்யபி பிரதீகம், மற்றபடி அமுஷ்மின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். உபர்யபி பிரீத்திகம் மேலிருக்கும் குமிழோ குமிழியோன்னு நான் போட்டிருக்கேன், குமிழோ அப்படின்னு கூட இப்போ செஞ்சுக்கலாம் நீங்கள். உச்சித சாயம் தேவையான நிழலை தந்து மிக அன்போடு, அன்போடு நிழலை தருது இப்படிலாம் நம்ம சேர்த்துட்டுருக்கோம். உச்சித சாயம் தான் இருக்குது, நம்ம நிழலை தந்துன்னு சொல்லியிருக்கோம். தேவையான நிழலை தந்து மிகுந்த அன்போடு தாரயத்தி திருவடிகளை காக்கிறது. பாதுகா காக்கிறதுன்னெலாம் எழுதியிருந்தோம் முன்னெல்லாம், சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ இந்த குமிழ் கூட பெருமாளுடைய சில பகுதிகளை காக்கிறதுன்னு இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. முழு அர்த்தத்தையும் ஒரு தடவை படிச்சு விடலாம். பாதரட்சையே தேவரீர் பெருமானின் திருவடி தாமரைகளை கீழ்ப்பகுதியிலிருந்து முள் போன்ற கூர்மையான பொருட்கள் பெருமானை மிகவும் வருத்தாதபடி தடுத்து நிற்கின்றீர். அர்த்தமாகுது. மற்றபடி மேலிருக்கும் குமிழோ தேவையான நிழலை தந்து மிக்க அன்போடு திருவடிகளை காக்கிறது. மேலே ஒருத்தர் காக்கிறார், கீழே ஒருத்தர் காக்கிறார். அதானே இப்போ ஸ்லோகத்தை ஒரு தடவை படிச்சுலாம் நினைக்கிறேன். பிரசபம் பிரதிருத்திய கண்டகாதீன் பவதி சௌரீபதாம்புஜாத் அதஸ்தாத் சரணாவனி தாதாரயதி அமுஷ்மின் உச்சித சாயம் உபர்யபி பிரதீகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.